சாமியே சரணம், சரணம் ஐயப்பா. சபரிமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி நாலாம் தேதி இந்த புல்மேடு என்று சொல்லக்கூடிய அந்த வழி பயணமாக நாங்கள் சென்றோம். அந்த புல்மேட்டு அனுபவங்களை பற்றியும் ஏற்பட்ட நிகழ்வுகளை பற்றியும் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதுதான் இந்த பதிவின் நோக்கம். என்றும் பதினாறு என்பது எங்களுடைய குழுவின் பெயர். மொத்தம் முப்பத்தி மூன்று பேர் இந்த ஆண்டு பயணம் செய்தோம். அதில் பதினெட்டு பேர் புல்மேடு வழியாக பயணம் செஞ்சோம். மீதி பதிமூணு பேர் பம்பை வழியாக பயணம் செய்தார்கள். இவர்தான் எங்களுடைய குருசாமி, கிரிமாமா என்று சொல்லுவோம். மணிமாமா என்று சொல்லக்கூடிய குருசாமி பதிமூன்று பேர் அழைத்து கொண்டு அவர் சிறு வழியாக பம்பை வழியாக செல்கிறார். இந்த பயணத்தை பற்றி இனி பார்க்கலாம். வண்டிப்பெரியார் வழியாக வந்தால் சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வண்டியை நிறுத்தணும். நாங்கள் மூணாம் தேதியே கிளம்பிட்டோம். இரவு நேரம் பயணம் என்பதால் பயங்கரமான மழை கொட்டி தீர்த்துருச்சு. சாலையெல்லாம் சகதியும் சேருமாகத்தான் இருந்தது. இரவு அங்கு விரியெடுத்து தங்கிட்டோம். காலையில் ஏழு மணிக்கு பயணம் சொன்னாங்க. கவுண்டரில் நாங்கள் இரவு நேரத்தில் நாங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். அந்த பதினெட்டு பேர்த்துக்கான டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் பதிவு பண்ணிட்டு தான் அந்த பயணத்தை தொடர முடியும். ஏன்னா இது குறுகிய வழி, ரொம்ப பாதுகாப்பு நிறைந்த பகுதியாக இருக்கணும். அதனால் காட்டு வழியில் விலங்குகள்லாம் இருக்கும், எல்லாம் ஒட்டுக்காக தான் போகணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த கவுண்ட்ரு புக்கிங் கவுண்டரில் பதினெட்டு பேர்த்துக்கான டோக்கன் கொடுப்பாங்க. இதுதான் அந்த இடம். எப்போவுமே புல்மேட்டு வழியாக பார்த்தா கூட்டம் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். அங்கே கேட்ட விசாரித்தோம். இந்த விரியில் இருக்கிறவங்ககிட்ட விசாரிக்கும்போது, இந்த டீ கடையிலெல்லாம் விசாரிக்கும்போது பெரும்பாலும் இங்கே இருக்கிறவங்க ஆந்திரா, பாண்டிச்சேரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலம், கேரளா கொஞ்சம் பேர், அதிகபட்சமாகவே ஒரு ஐநூறு பேர்த்துக்குள்ளே தான் வருவாங்களாமா. ஆனால் இந்த தடவை கூட்டம் அலமோதுது அப்படின்னு கேள்விப்பட்டதுனால நான் கொஞ்சம் பேர்த்து இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த தடவை தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான நபர்கள் வந்திருந்தாங்க. முதல் எடுத்த உடனே இந்த சுப்பிரமணி சுவாமி கோவில் தான் இங்கே, அங்கேருந்து தான் நம்மளுடைய பயணத்தை தொடங்கணும். இந்த தான் ஓப்பன் ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு சொல்லலாம். மலையோடைய தொடக்க பாதை. இங்கே எல்லாத்துக்கும் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பிளாஸ்டிக் சம்மந்தமான எந்த ஒரு பொருளும் அங்கே அனுமதி கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே காட்டு விலங்குகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த உயிரினங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறது எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிற ஒரு முக்கிய நோக்கம் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. இதுதான் ஆரம்ப நிலை என்று சொல்லலாம். கேட் ஓப்பன் பண்ணாங்க. ஒரு ஏழே கால் ஏழு இருபதே ஆச்சுன்னு சொல்லலாம்.
ஆரம்பத்தில் பயணம் ரொம்ப பசுமையாக இருந்தது. இந்த செடி கொடிகள் மரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால, மழை வேறு பெஞ்சதுனால அட்டையோடைய தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அட்டை பார்த்திங்கன்னா நம்ம காலில் ஒட்டிக்கும், அது இருக்கிறதே தெரியாது. பாதுகாப்பாக போகணும். ஏன்னா அது ரத்தத்தை உறிஞ்சிட்டே இருக்கும். நாம் பார்த்தா மட்டுமே தெரியும், வலியும் தெரியாது. அதை ஒட்டிட்டு அப்படியே ரத்தத்தை உறிஞ்சிட்டே இருக்கும்.
சாமி வணக்கம். எல்லாம் சத்திரம் ஸ்டாப்லேருந்து முதல் உச்சிக்கு வந்துட்டோம். ஏத்தம் அருமையான ஏத்தம். ஒன்றா அழுத ஏற்ற சொல்லலாம், இல்லை கரிமலை ஏற்றத்தோட ஆரம்ப நிலைன்னு சொல்லலாம். அருமையாக இருக்குது. முதல் ஏற்றம் ஏறிட்டோம். கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. சுலபம்னு எதுவும் சொல்லிட முடியாது. கஷ்டப்பட்டால் தான் சாமியை தரிசிக்க முடியும்.
இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த வழியாக நாங்கள் பயணத்தை தொடர்ந்து போயிட்டு இருந்தோம். இந்த தடவை கிட்டத்தட்ட நான் எங்களுடைய அந்த நாளில் மட்டுமே ஒரு மூவாயிரம் பேர் பக்கம் இருப்பாங்க. அந்த அன்னைக்கு மட்டும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு மேலே அனுமதி கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க. எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து பயணிச்சுட்டே இருந்தோம். இந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம். இரண்டு பக்கமும் பசு நல்ல பசுமையான இடம் தான். இதுதான் முதல் செக் போஸ்ட் சொல்லக்கூடிய பகுதி. இங்கே தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஏதாவது நாம் கொண்டு போகணும். பெரும்பாலும் இங்கே தண்ணி கொடுக்குறாங்க, அதை தவிர வேறு எதுவும் கிடையாது. நாம் ஆப்பிள் அது மாதிரி ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள் எதாவது எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். அது ஏன்னா ரொம்ப ஹெவியாகவும் எடுத்துக்கிட்டாலும் மலை ஏற முடியாது. அதெல்லாம் நாங்கள் கடந்து ஆப்பிள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பாடா அடுத்த பயணத்தை ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்தோம். இந்த வழி சமவெளி பயணமாகத்தான் இருந்தது. பெருசாக எந்த விதமான வழி இதெல்லாம் எதுவும் தெரியல. அழகான ஒரு பயணம் தான். ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு. இது இரண்டாவது பகுதி. இந்த இடத்துல அவங்க மெடிக்கல் கேம்ப்பு, மெடிக்கல் அவங்களுடைய இதெல்லாம் வந்து போலீஸ் அவங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. தைலம் கொடுக்குறாங்க, காலுக்கு தேய்ச்சிட்டு போகலாம். நல்லா கூலிங்காகவும் இருக்குது. அந்த உதவியெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. இந்த பகுதி கொஞ்சம் சிறப்பாக இருந்தது. இது ரெண்டாவது செக் போஸ்ட் அந்த பகுதி பக்கம் நெருங்கிட்டு இருக்கிறோம். அதை தான் நாம் இப்போது பார்த்துட்ருக்குறோம். கூட்டம் தான், கட்டுக்கடங்காத கூட்டம்னே சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். காரணம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் அனுமதி கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு முப்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனாலையும், அதனாலவே இந்த புல்மேடு வழி இந்த தடவை ரொம்ப பிரபலமாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கடந்து இன்னொரு செக் போஸ்ட், இந்த இதுதான் ரொம்ப முக்கியமான இது. காரணம் இந்த இதில் பதினெட்டு பேர் இருக்காங்களா அப்படின்னு அவங்க சீல் வச்சு கொடுப்பாங்க. அவங்க கவுண்ட் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதில் ஒரு நபர் மிஸ் ஆனாலுமே அவங்கள உட்கார வச்சுருவாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஃபோட்டோவாச்சும் எடுத்து வச்சுக்கோங்க, அந்த டிக்கெட்டோடைய இதை கவுண்டரில் எடுத்ததை பதினெட்டு பேரும் ஒவ்வொருத்தரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இங்கே டவர் கிடையாது, அதனால் நம்ம வாட்ஸ்அப்லலாம் அனுப்பலாம் அப்படின்னு நினச்சிட்டுலாம் போக முடியாது.
அடுத்த ஒரு முக்கியமான பகுதி, இங்கிருந்து தான் இறங்கணும். பள்ளத்தாக்குன்னு சொல்லக்கூடிய ரொம்ப பள்ளமான பகுதி, பாறைகள் நிறைஞ்சது. குழந்தைங்க பெரியவங்களாம் இதில் பயணிக்க வேண்டான்னே சொல்லலாம். ரொம்ப கடுமையான ஒரு பயணம்தான். நாங்கள் சன்னிதானம் பக்கம் வந்து நெருங்கிட்டோம். குறைஞ்சது ஒரு ஐந்து டு ஆறு மணி நேரம் ஆச்சு. சன்னிதானம் பக்கம் வந்துட்டாச்சு. பின் வழியாக வந்திருக்கோம். டைரெக்டாக நமக்கு பதினெட்டாம் படியில் டோக்கன் காமிச்சா உள்ளே விட்டுருவாங்க. சரிங்களா? எல்லாருமே இந்த வழியை பயன்படுத்த முடிஞ்சவங்க பயன்படுத்திக்கலாம். சாமியை பார்க்கறக்காக நாங்கள் தயாராகிட்டோம். சாமி சரணம். சாமியை சேவிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த பதிவில் நாம் பதிவிடலாம். சாமியே சரணம் ஐயப்பா.